காவியம் பாடவா காதலே.
செல்லம்மா, எல்லாரும் வந்தாச்சு. அனுசுகாவும் பேரவீனும் வாராங்களா இல்லையா? ஒரு பான் போட்டு கேள. மைனி, நான் போய் பான் போட்டேன். அனுஷ்கா வந்துட்டு இருக்கேமான்னு சொன்னா. அப்படியே பேரவீனும் வாரானா? மைனி, மாப்பிள்ள வாராரான்னு தெரியல. ஆனா அனுஷ்கா நான் வந்துட்டு இருக்கேமான்னு சொன்னா. என்ன கொஞ்ச நேரத்துல வந்துருவா மைனி. அப்படியா? நேரம் வேற ஆயிட்டு இருக்கே. அப்போ நம்ம எல்லாரும் வேன்ல கிளம்புவோம். மாணிக்கமா பொண்டாட்டி இருந்தே அவியல கூட்டிட்டு வரட்டும். இல்ல மைனி, வேன்ல நீங்க போங்க, நான் கார்லயே வரேன். ஏன் செல்லம்மா, நீ எங்க கூட வேன்ல வர வேண்டியதானே? உன் மருமகனுக்கு கையில அடிபட்டிருக்குல்ல, அத கார்ல கொஞ்சம் பிரிய வரட்டுமேனு பாக்கேன். என் மருமகனும் மாசமா இருக்கா பத்தியா, அதனால கார கொஞ்சம் மெதுவா ஓட்டிட்டு என் மகன் வருவான். அவியல கூட்டிட்டு அவன் வரட்டும், நீ வா நம்ம வேன்ல போவோம். இல்ல மைனி, வேன்ல என் புருஷன் உட்கார்ந்திருக்காருல, அவருக்கு நான் இங்க வந்திருக்கேங்கிற விஷயம் என்னும் தெரியாது. இப்படியே கோயிலுக்கு வந்துட்டு அவர் கண்ணில் படாம வீட்டுக்கே போயிடலாம்னு நினைக்க மைனி. கண்ணில் பட்டா ஏதாவது பிரச்சனை ஆயிரும். இங்க வச்சு உன்னைய பாக்கையில கோயில்ல எப்படி தம்பி பார்க்காம இருப்பான்? நான் சொல்லிக்கிறேன் செல்லம்மா, வா வேன்லயே போவோம். இல்ல மைனி, வேண்டாம் மைனி, அங்க வேன்ல எல்லாரும் உட்கார்ந்திருக்காவ. இப்போ எல்லாரும் முன்னாடி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா எனக்கு தான் அவமானமா போயிரும். கோயில்லனா கூட அவரை தனியா கூட்டு போய் பேசிக்கிடுவேன். இப்போ எதுவும் வேண்டாம் மைனி. ஏன் நான் வந்திருக்கேங்கிற விஷயத்த கூட அவர்கிட்ட சொல்லிடாதங்க. ராசத்தி அக்கா கிட்டயோ என் புருஷன்ட்ட பேச வேண்டாம்னு சொல்லி வைங்க மைனி. அது ஏதாவது வளரிட போறாவ. சரி செல்லம்மா, எப்படி இருந்தாலும் கோயில்ல வச்சு உண்மை தெரியதான் போகுது. அதுக்கு இங்க வச்சே தெரியலாமே. வேண்டாம் மைனி, கோயில்ல வச்சே தெரிஞ்சா தெரியட்டும். இல்லனா கோயில்ல கூட அவர் பார்க்காத மாதிரியே எப்படியா தப்பிச்சு வீட்டுக்கு போயிரிய மைனி. அவரே வரக்கூடாதுன்னு சொன்ன இடத்துக்கு வந்தா ரொம்ப கோவப்படுவாரு. நீ கவலைப்படாத செல்லம்மா, தம்பிகிட்ட நான் பேசிக்கிறேன். ஆ சரி மைனி. மாணிக்கம், ஐயா மாணிக்கம்,
என்னம்மா புறப்படலாமா?
குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காமா.
ஆ சரி மாணிக்கம், குடிக்கட்டும். அனுசுகா பிள்ளை வந்துகிட்டு இருக்காள. பிறவினும் வாரேன்னு நினைக்கேன். அவிய வந்த உடனே அவியல கூட்டிட்டு கார்ல வந்துடுறியாப்பா? நேரம் ஆயிட்டு நாங்க முன்னாடி வேன்ல கிளம்பியோம்.
ஆ சரிம்மா.
அத்தையோ உங்க கூட தான் வாரா, கூட்டிட்டு வந்துருங்க.
ஆ சரிம்மா. சரோஜாவையும் ஆனந்தி எங்க கூடயே வர சொல்ல வேண்டியதானம்மா? அவங்க ஏன் வேன்ல வராங்க?
சொன்னேன்ப்பா, சரோஜா தான் அவங்க அம்மா அதுல வராவல்ல, அதனால நான் அதுலயே வாரேன்னு சொல்லிட்டா.
இல்லம்மா, ஆதி கார்லனா கொஞ்சம் பத்திரமா வருவான். வேனு கொஞ்சம் தூக்கி தூக்கில போடும்.
சொல்லியாச்சு, எங்க அம்மா அதுல தான் வாராவ, நான் அதுல தான் வருவேங்க. அதுல நிறைய பேர் போறோம்ல, பேசி வாங்கி போக நல்லா இருக்கும்னு ஆசைப்படியா. உன் பொண்டாட்டியுமே அதுலதான் வாரேன்னு நான் தான் சத்தம் போட்டு கார்ல வான்னு சொல்லியிருக்கேன். அவ மாசமா இருக்க பத்தியா? கொஞ்சம் காரை பார்த்து மெதுவா ஓட்டிட்டு கூட்டிட்டு வா, சரியா? லேட் ஆனாலும் பரவாயில்ல, மெதுவா வா. நாங்க முன்னாடி போய் எல்லா ஏற்பாடும் பண்ணி வைக்கோம். நீங்க வந்த உடனே மொட்டை போட்டுடலாம், சரியா?
ஆ சரிம்மா.
அனுசுகா வந்தோடனே கூட்டிட்டு வாப்பா, நாங்க கிளம்பியோம். செல்லம்மா, பிள்ளைகளை கூட்டிட்டு வந்துருமா. ஆ சரி மைனி. மாணிக்கம், அங்க இருந்து வரும்போதோ நான் கார்லயே வந்துறியே. என்னைய கொண்டு போய் என் வீட்ல இறக்கி விட்டுருப்பா. என் மகளை அப்படியே அவ வீட்ல இறக்கி விட்டுரு. அதுக்கு பிறகு நீங்க வீட்டுக்கு வாங்க, சரியா?
ஏத்த வீட்டுக்கு வந்துட்டு போலாம்ல, நானே அப்புறமா கார்ல கொண்டு போய் விடுறேன்.
இல்லப்பா வேண்டாம், அங்க இருந்து வரும்போதே நீ வீட்ல இறக்கி விட்டுருப்பா. அனுஷ்காவையும் மாப்பிள்ளையும் அதே மாதிரி அவிய வீட்ல இறக்கி விட்டுரு, சரியா?
ம் சரித்த.
மாணிக்கம், நான் வெளியே போய் அனுஷ்காவும் மருமகனும் வராங்களான்னு பாக்கேன். நீங்க சீக்கிரம் புறப்பட்டு வெளியே வாங்க.
ஆ சரித்த, குழந்தை ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கா, குடிச்ச உடனே வாரோம்.
ம் சரிப்பா. நேரம் வேற ஆயிடுச்சு, என்ன யாரையுமே காணுமே. வீட்டுல இருந்து கிளம்புனாவளா என்னன்னே தெரியல. நம்ம ரொம்ப சீக்கிரமா வந்துட்டோமோ?
இதுக்கு தான் சொன்னேன் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு கிளம்பலான்னு. உன்னை யாரும் அவ்வளவு சீக்கிரமா கிளம்ப சொன்னது?
மைனி தான் சொன்னாவ சீக்கிரம் வந்துடு நீலாம்பரின்னு. அவிய வீட்டுக்கே வர சொன்னாவ. நான் தான் அங்க வந்தா சரியா இருக்காது, கோயிலுக்கு வாரேன்னு சொன்னேன்.
அழைக்காத ஒரு ஃபங்க்ஷனுக்கு இவ்வளவு சீக்கிரமா வந்து நிக்கலாமா?
ஷரட்டு பாப்பாப்பா, அதான் எங்க மைனியும் சரோஜாவும் ஆனந்த கூப்பிட்டாவன்னு சொன்னேன்ல. இவிய கூப்பிட்டா உங்களுக்கு பத்தாதோ?
இருந்தாலும் அந்த வீட்டுல இருந்து ஒருத்தரும் கூப்பிடல. முன்னாடிலாம் ஏதாவது விசேஷம் வச்சு அவங்க தானே கூப்பிடுவாவ. இப்ப என்ன ஆச்சு?
இப்ப என்னாச்சு, பிரியங்கா பிரிஞ்சு போச்சு. அதனாலதான் ஆளாளுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்காவ. அது மட்டும் இல்லாம உங்க தங்கச்சி புருஷன் இப்போ உங்க தங்கச்சி கூட வந்து வாழ்ந்துட்டு இருக்காருல, அந்த ராசாத்தி பொம்பளைய விட்டுட்டு அந்த கோபமும் மனசுல இருக்கும். அதான் நம்மள கூப்பிடக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருப்பாவ. நீங்க அதெல்லாம் போட்டு எதுக்கு நினைச்சிட்டு இருக்கிய? சரோஜா நம்ம வீட்டு பிள்ளை. அவ மாமியார் மாமனார் நம்மள கூப்பிட்டா என்ன கூப்பிடாட்டி என்ன? சரோஜாவும் சரோஜா புருஷனும் கூப்பிட்டுருக்காவ. இது போதாதா?
ஆனா இன்னும் காணுமே அவியல.
அது மொத்தமா ஒரே வேனை பிடிச்சிட்டு வாராவலாம். சொந்தக்காரவிய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவிய எல்லாரும் ஒன்னா வாராவலாம். அதனால ஒரு ஒருத்தர் கிளம்ப நேரம் ஆகும்ல, அதான் நேரம் ஆயிட்டுன்னு நினைக்கேன். என்ன சொட்ட நேரத்துல வந்துருவாவ. நீங்க வேணா கார்ல போய் உட்காந்து காத்து வாங்கிட்டு இருங்க. எல்லாரும் வந்ததுக்கு பிறகு வாங்க, இப்படி கோவத்திலே நிக்காதுங்க.
எனக்கெல்லாம் ஒரு கோபமும் இல்லை.
பார்த்தாலே தெரியுது. விடுங்க சரட்டு பாபாப்பா. சரோஜா நம்ம வீட்டு பிள்ளை. அவ ஃபங்க்ஷனுக்கு நம்ம முன்னுக்குட்டியே வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணாண்டாமா அப்படி நினைச்சுக்கிடுங்க.
ஏற்பாடு பண்றதுக்கு என்ன இருக்கு? நம்மகிட்ட எதுவும் சொன்னாவளாக்கோ, அதை பாருங்க இதை பாருங்கன்னு.
என்னது இது, அனுஷ்கா மட்டும் தனியா வரா? அதுவும் ஆட்டோல. அதான் மாப்பிள்ளை வீட்டுல கார் இருக்குல்ல, கார்ல கூட்டிட்டு வந்து விட்டானே என் பிள்ளைய. இப்படி ஆட்டோ பிடிச்சு அனுப்பியிருக்காங்க, அதுவும் ஒத்தையில. அனுஷ்காமா,
எம்மா
என்னாச்சு அனுஷ்காமா, ஏமா ஒரு மாதிரி இருக்கா? மாமனார் உன் கூட வரலையா? எங்கம்மா அவர?
அவர் வாரம் தாம்மா கிளம்புனாரு. அத்தை தான் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாவ.
ஏமா எதுக்கு?
அவருக்கு கையில அடிபட்டிருக்குல்ல, அதனாலதான். அங்க போனா நீ எப்படி சாப்பிடுவா, எப்படி இருப்பா, அவமானமா இருக்கும், போவாதன்னு சொன்னாவ.
என்னது அவமானமா இருக்குமா?
ஆமாம்மா, அப்படிதான் எதோ ஏதோ சொல்லி அவரை போக விடாம தடுத்துட்டாங்க. அவர் என் கூட வாரேன்னு சொல்லி தான் கிளம்புனாரு. எல்லாத்துக்கும் அத்தை தான் காரணம். அவரை என் கூட வர விடாம பண்ணிட்டாங்க.
சரி, உங்க அத்தை தான் எப்படி இருக்காவ? உங்க மாமனார் என்ன சொன்னாரு?
அவர் அவர் வேலைக்கு போயிட்டாரு.
என்னம்மா சொல்றா? ஃபங்க்ஷன் இருக்குன்னு அவர்கிட்ட சொன்னியா இல்லையா?
சொன்னேன். ஆனா அங்க அத்தை பேச்சு தானே எல்லாரும் கேட்காங்க. எங்க அத்தை தான் காலையில மாமாவை வேலைக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால மாமா வேலைக்கு போயிட்டாங்க. இவரு என் கூட வாரேன்னு சொல்லி கிளம்புனாரு. இவரையும் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. அதனால நான் மட்டும் ஒத்தையில கிளம்பி வந்தேன்.
இதுக்குதான் சொன்னேன், மாப்பிள்ளை எப்படியாவது மனசை மாத்தி தனி கொடுத்தனம் போன்னு. தனி கொடுத்தனம் போனா யார்ட்டையும் எந்த பேச்சும் கேட்க வேண்டிய அவசியமே இல்ல. நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு இருக்கலாம். இதோ மருமக இப்படி கிளம்பி வரும்போது தடுக்க யாரும் இருக்க மாட்டாவ. எப்படியாவது மாப்பிள்ளை மனசை மாத்த பாருமா. தனி கொடுத்தனம் போ பாரு.
போமா, எப்படிமா அவரு தனி கொடுத்தனும் வருவாரு? ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு வாங்கன்னு கூப்பிட்டதுக்கே அம்மா பேச்சு கேட்டுட்டு வராம அங்க இருந்துட்டாரு. இவரு தனி கொடுத்தனும் வருவாரோ? அதெல்லாம் எந்த காலத்துலயும் நடக்காது. நான் என்னால இப்படிதான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும். எல்லாம் என் தலை எழுத்து. முன்னாடிலாம் அத்தை என்கிட்ட எவ்வளவு பாசமா இருப்பாங்க தெரியுமா? இப்பெல்லாம் அந்த வீட்டுல நான் இருக்கதே அத்தைக்கு பிடிக்கல. சம்மந்தமே இல்லாம ஏதாவது ஒரு காரணம் சொல்லி என்ன திட்டிகிட்டே இருக்காங்க. அதுவும் அவருக்கு இப்ப கையில அடிபட்டுச்சுல, அதுல இருந்து ரொம்ப திட்டுறாங்க.
சரி அனுஷ்காமா, கவலைப்படாத. நம்ம ஏதாவது பிளான் பண்ணி மாப்பிள்ளை தனி கொடுத்தனம் வர வைப்போம்.
என்னம்மா பிளான் பண்றது?
அம்மா அப்புறமா யோசிச்சு ஏதாவது ஐடியா கிடைச்சா சொல்றேன். நீ முகத்தை இப்படி வைக்காத அனுஷ்கா, சந்தோஷமா இரு.
சரிம்மா, வீட்டுல யாரையுமே காணோம். அத்தை எங்க உள்ள இருக்காங்களோ?
எல்லாரும் அப்படியே கிளம்பி போயிட்டாவ அனுஷ்கா. ரொம்ப நேரமா நீயும் உன் புருஷனும் வருவீன்னா வெயிட் பண்ணிட்டே இருந்தாவ. நேரம் வேற ஆயிருச்சு, அதனால வேன்ல கிளம்பிட்டாங்க.
கிளம்பிட்டாங்களா? நம்ம எப்படி போறது? நான் ஆட்டோ வேற அனுப்பிட்டேனே.
அனுஷ்காமா, மாணிக்கமும் குழந்தை இங்க தான் இருக்காவ. குழந்தை மாசமா இருக்க பத்தியா, அதனால கார்ல கூட்டிட்டு போறானா. அப்படியே நீயும் உன் புருஷனும் வந்த உடனே கார்ல கூட்டிட்டு வாங்கன்னு மைனி சொல்லிட்டு போனாவ. இங்க பார்த்தா உன் புருஷன் வரல. நம்ம கார்ல போவோமா?
ஏம்மா அப்பா எங்க?
அப்பா அந்த வேன்ல போயிட்டாவுமா. என்ன ஒரு விஷயம் தெரியுமா? உங்க அப்பாக்கு நான் இங்க வந்த விஷயமே தெரியாது.
என்னம்மா சொல்றா?
ஆமா அனுஷ்காமா, இங்க வரவே கூடாதுன்னு நீ வீட்லயே இருக்க சொல்லிட்டா உங்க அப்பா. இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வரக்கூடாதான்.
எதுக்குமா?
இங்க வந்தா நான் ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவேனா? அந்த சரோஜா குழந்தைக்கு மொட்டை போடுறதுக்கு பதிலா சரோஜாக்கு மொட்டை போட்டுருவேனா?
என்னம்மா சொல்றா? அப்படிலாம் எப்படி பண்ண முடியும்? உனக்கு தெரியுது, உங்க அப்பாக்கு தெரியலையே. நான் எது பண்ணாலும் பிரச்சனையா தான் இருக்குமா, எங்க வந்தாலும் பிரச்சனை ஆயிருமா. உங்க அப்பா அப்படிதாம்மா சொல்லியாவ, என்னை வீட்லயே இருன்னு சொல்லிட்டு வந்துட்டாவ. அப்புறம் ராசாத்தி அக்கா தான் வந்து வான்னு கூட்டிட்டு வந்தாவ. இது வரைக்கும் உங்க அப்பாக்கு நான் இங்க வந்திருக்க விஷயமே தெரியாது. தெரிஞ்சது அவ்வளவுதான், என்னை பிச்சு விடுவாவ. அந்த வீட்லயே இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டாவ அனுஷ்காமா. ஏமா அப்பா இப்படி இருக்காங்க? அதான் எனக்கும் தெரியல அனுஷ்கா, உங்க அப்பாவை என்ன சொல்றதுனே தெரியல. மத்தவியலுக்காக கெட்ட பொண்டாட்டியே இப்படி பேசிட்டு இருக்காவ. நீ உங்க அப்பாட்ட நான் வந்திருக்கேங்கிற விஷயத்த சொல்லாதம்மா. ஏம்மா கோயில்ல வச்சு அப்பா பாத்துருவாங்கல்ல? அதுக்கு அம்மாட்ட கைவசம் வேற ஒரு ஐடியா இருக்கு. என்ன ஐடியா? அத கோயில்ல வச்சு பாரு, அப்பதான் உனக்கு தெரியும். நீ மட்டும் உங்க அப்பாட்ட அம்மா வந்திருக்கான்னு சொல்லிடாத, சரியா? ம் சரிம்மா. அனுஷ்காமா உள்ள வாமா. எம்மா மாமா வந்து கார் எடுக்க சொல்லுமா, கிளம்பலாம், நேரம் ஆகுதுல்ல. ம் சரி அனுஷ்காமா, இருந்துக்கா, நான் மாணிக்கத்தை கூட்டிட்டு வரேன்.
நான் கார்ல போய் உட்காரியே.
இதுதான் நான் முதல்லயே சொன்னேன்.
மச்சான் மாப்பிள வாங்க மாப்பிள. என் தங்கச்சி எங்க மாப்பிள? மச்சான் மீனா வரலன்னு சொல்லிட்டா. வரலன்னு சொல்லிட்டாளா? வரலன்னு சொன்னா என்ன, நீங்க கூட்டிட்டு வர வேண்டியதானே மாப்பிள? என் தங்கச்சி வீட்டுல ஒத்தையிலவா விட்டுட்டு வந்தீங்க? இல்ல மச்சான், நான் கூப்பிட்டேன். இவிய வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் நான் வரல, நீ என்ன கூப்பிட செஞ்சாவே நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அது மட்டும் இல்லாம எனக்கு ராசாத்தி அண்ணைய ஒரு மாதிரி பேசினாவன்னு சொன்னேன்ல, அது மீன் குட்டிக்கு சுத்தமா பிடிக்கல மச்சான். அதான் அதெல்லாம் யோசிச்சுட்டு வரலன்னு சொல்லிட்டா. மாப்பிள உங்க பொண்டாட்டி தானே என் தங்கச்சி, உங்களை ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாவனா அவளையும் கூப்பிட்ட மாதிரி தானே மாப்பிள. அப்போ நீங்க அவளை கண்டிப்பா கூட்டிட்டு வந்திருக்கணும். எதுக்கு வீட்டுல விட்டுட்டு வந்தீங்க? மச்சான் நான் கூப்பிட்டேன், அவ தான் வரலன்னு சொல்லிட்டா. இங்க வந்தா யாராவது ஒரு மாதிரி பேசுவாவ, அது மனசு கஷ்டமா இருக்கணும், வரலன்னு சொல்லிட்டா. நானும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வர வேண்டாம் தான் நினைச்சேன். ஆனா அகிலேஸ்வரிக்கா தான் கண்டிப்பா வாங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அவிய சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக தான் கிளம்பி வந்தேன். மீனாவும் நீங்க போயிட்டு வாங்க, நான் வரலன்னு சொல்லிட்டா.
ஷடட்டு பாபாப்பா வீணா தானே சொல்லியிருக்கா, அவளுக்கு இங்க வர்றது பிடிக்கலையா இருக்கும். விடுங்க, நீங்க எதுக்கு கோவப்படுறீங்க?
ஊர் பார்க்க உலகம் பார்க்க என் தங்கச்சிக்கும் என் மாப்பிள்ளைக்கும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணணும். அப்பதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும்.
சரி சரட்டு பாபாப்பா, அத பாருங்க வேன் வருது. அவியதான் எல்லாரும் வராமன்னு நினைக்க, வாங்க போய் பாப்போம்.
வரட்டும் வரட்டும், அவியலெல்லாம் பார்க்க எனக்கும் இஷ்டம் இல்லை. சரோஜா வந்தா பேசிக்கிடலாம்.